Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கள் ஊரில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சின்ன வெங்காயம் தேங்காவெல்லாம் அரைச்சி ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் மத்தி மீன் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து நம்ம ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். ஒரு 15 சின்ன வெங்காயம், 3 சில் தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை மூணையுமே நம்ம மிக்சியில் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். மீனும் கழுவி ரெடியாக இருக்குது. இப்போ பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் நம்ம சேர்த்துக்கிடலாம். ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அது பொரிய ஆரம்பிக்கிற டைமில் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கறி லீவ்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம தாளிச்சுக்கிடலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு மிளகாய்த்தூளும் அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளியை மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். இது எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா தக்காளி வந்து நமக்கு வெந்து நமக்கு ரெடியானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் வந்து இதிலே சேர்த்துக்கலாம். நம்ம வேறு எந்த மசாலாவுமே சேர்க்க வேண்டாம், மல்லித்தூள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். மஞ்சள் தூளும் மிளகாய்த்தூள் மட்டும் போதும். மீனோட ஃப்ளேவரோட ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை உள்ளே சேர்த்துருக்கிறேன். இது கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு வந்து ரொம்ப தண்ணி அதிகமாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போவே நம்ம வந்து உப்பையும் நம்ம சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். புளிப்பு, உப்பு, காரம் கம்மியாக இருந்ததுன்னா இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கிடணும். கொதிச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மீன்களெல்லாம் உள்ளே சேர்த்துடலாம். இனி வந்து மீன்லாம் நல்லா வெந்து நமக்கு குழம்பு நமக்கு தேவையான அளவு திக்னஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணால் போதும். அவ்வளோதான், சூப்பரான மத்தி மீன் குழம்பு எங்கள் ஊர் ஸ்டைலில் ரெடி ஆகிட்டு ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். மீன்லாம் நல்லா உடையாமல் சூப்பராக நம்ம ரொம்ப கிண்டாமல் எடுத்துட்டோன்னா அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.